ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான தேங்காய் பர்பி தாங்க செய்ய போகிறோம். துளி கூட நெய் எண்ணெய் இல்லாமல் தாங்க செய்ய போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க ரொம்ப ஈஸியான தேங்காய் பர்பி எப்படி செய்யறோன்னு பார்க்கலாம். யார் வேணால் செய்யலாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் நான் தேங்காய் எடுத்துக்கிறாங்க. முழு தேங்காயை உடச்சிட்டு தோலெல்லாம் சீவிட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து அரைச்ச துருவன தேங்காயை நல்லா கப்பில் வந்து நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சி இந்த கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். நான் கடாயில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலைங்க, அப்படியே ட்ரையாக தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் வறுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அதே கப்பில் முக்கால் கப்பு ஜீனி சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது நல்லா இலகி வரட்டுங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. தேங்காயும் ஜீனியும் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா இலகி வந்துருச்சு பாருங்கள். இனிமேல் கொஞ்சம் கெட்டியாகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ ஏற்கனவே ஒரு தட் பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். லைட்டாக தான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பர்பி அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கலாம். இது நல்லா கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வந்து நல்லா ஆற விட்டுறலாங்க. லேசான சூடு இருக்கையில் கீரல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற விட்டுறலாம். அப்போ தான் நம்ம கீரல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், நான் லேசான இதில் சூட்டில் இருக்க கீரல் போட்டு வச்சுட்டு மறுபடியும் அதுக்கு மேலே கீரல் போடுறேன். கட் பண்ணும்போதே நல்லா அழகாக ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பரான தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹார்டாலாம் இல்லைங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.